புதுவசந்தம் டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள் ஸ்ரீ கற்பக விநாயகரை போற்றி திரு அண்ணாமலையாரை போற்றி குரு வாழ்க குரு துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் வழியில் உங்கள் குரு சுந்தர வடிவேல் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரி இருக்க போகுது அவங்க என்ன மாதிரி வேலை செய்யலாம் என்ன மாதிரி தொழில் செய்யலாம் இல்லாமல் அவங்க என்ன மாதிரி விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு நட்சத்திரக்கும் பார்ப்போம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம் இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் எப்படி இருக்குது எவ்வளவு நட்சத்திரங்களின் தன்மை என்ன குண அதிசயங்கள் என்ன அவர்களுடைய திருமணம் எப்படி இருக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் தொழில் எப்படி இருக்கும் வேலை எப்படி இருக்கும் ஆண் பெண் பெண் நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் சும் அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்குது எப்போ வீடு கட்டலாம் என்ன மாதிரி கோடீஸ்வரர் யோகங்கள் எப்போ கிடைக்கும் ஜென்ம ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் இப்போ பார்க்க போகிறது திருவாதிரி நட்சத்திரம் அதாவது நட்சத்திர மண்டலத்தில் பார்த்திங்கன்னா ஆறாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரம் திரு என்ற ஒரு அழகான தேர் பெற்ற ஒரு நட்சத்திரம்னு பார்க்க போனால் இரண்டு நட்சத்திரம் இருக்குது நட்சத்திர மண்டலத்தில் அப்படி இருக்கிறதுல ஒரு நட்சத்திரம் தான் திருவாதிரை ஆக் இன்னொரு நட்சத்திரம்னு பார்க்க போனோன்னா திருவோணம் இந்த இரண்டு நட்சத்திரமு பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் திருமாலும் திருமாலும் திருமாலுக்கும் சொந்தமான நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படிப்பட்ட இந்த நட்சத்திரங்களோட சிறப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்கள் புத்திசாலிகள் அப்படின்னே சொல்லணும் இன்னொன்று இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா சில நேரத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றார் போல ஒட்டியும் பேசக்கூடியவர்கள் வெட்டியும் பேசக்கூடியவர்கள் ஒரு நேரம் வந்தால் நல்லா கனெக்ட் பண்ணி சாதகமாக பேசுவாங்க அவங்க கொடுத்த தகவலையே ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லி பேசியிருப்பாங்க இன்னொரு காலகட்டத்தில் அது சரியில்லை அது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்து பேசக்கூடிய தன்மை உடையவர்களாக இவங்க இருக்காங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பிர பிரபலமான நிலையை அடைஞ்சிருவாங்க ரொம்ப சீக்கிரமே ரொம்ப பிரபலம் அதாவது உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார உயர்வு நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமே கிடச்சிடும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வண்டி வீடு வாகனங்கள் வாங்கிறதுலையும் விற்கிறதுலேயும் ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க அதாவது ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வேலைகளை அதிகமாக செய்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் ஆனால் சற்று முன்கோபம் ஏற்படும் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள் இவங்க ரொம்ப புத்திசாலிகள் அதே நேரத்துல இவங்களுக்கு விரோதிகள் எதிரிகள் அப்படின்னு யாரையும் வச்சுக்க மாட்டாங்க அவங்கள வந்து தன்வசப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க அதே நேரத்துல கோபமோ சந்தோஷமோ வெளிப்படுத்தி பட்டுன்னு வெளிப்படுத்திடுவாங்க அதோட பிரதிபலன் பாராமல் வெளிப்படுத்திடுவாங்க ஆனால் இவங்கள்ட உள்ள ஒரு குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நேரடியாக வெளிப்படுத்த குணம் குணமாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பலாப்பழம் வெளியில் முள்ளு முள்ளாக இருந்தாலும் அதை வெட்டிட்டு உள்ள இழுக்கையில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்க அந்த சுவை இருக்குது பாருங்க பலாப்பழ சுவை அவ்வளோ இனிமையாக இருக்கும் அதுபோல் இவங்கள நம்புனவங்களை எந்த காலத்துலையும் கைவிட மாட்டாங்க காப்பாற்றக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் அதாவது தெரிஞ்ச தெரியாத விஷயங்களை பாகு பாகுபடுத்தி பேசக்கூடிய இல்லை எப்போதுமே பார்த்தீங்கன்னா தெரியாத விஷயத்தையும் தனக்கு தெரிஞ்சது போல பேசக்கூடிய தன்மை உடையவர்கள் பேசக்கூடிய உடையவர்கள் சற்று சுயநலத்தோடு தான் இருப்பாங்க அதே நேரத்தில் அறிவு மேலோங்கி நிற்கும் இவங்களுக்கு அறிவாற்றல் கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும் ஆமாம் எதையும் சீக்கிரமே புரிஞ்சுக்குவாங்க அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு பொய் சொன்ன பொய் சொல்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி வரும் ஆனால் அந்த பொய் கூட உண்மை போல இருக்கும் அது நன்மை அளிக்கக்கூடிய வகையில் அந்த பொய்யையும் அவங்க சொல்லுவாங்க சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே நேரத்தில் அடிக்கடி வாக்குவாதத்தில் சிக்கிக்கக்கூடிய ஆளாக இவங்க இருக்கிறாங்க ஒருவர் சொல்லும் யார் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே கிரகிக்க தன்மை இருக்குது அதாவது குணம் குறி பார்த்து அதாவது குறிப்பறிந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் இவர்கள் உண்டு அதே நேரத்தில் எந்த விதத்துலேயும் கஷ்ட டாமல் சில விஷயங்களை செய்யறதுல இவங்க கொஞ்சம் கெட்டிக்காரர்களாகவே இருக்கிறாங்க இவங்க அதிகமாக படிக்கிறது படிப்பு விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே வரும் ஒரு முறை பார்த்தாலே அதை வந்து அருமையாக திரும்ப எழுதுறதோ படிக்கிறதோ சொல்கிறதோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாகவே இவங்களுக்கு வந்துடும் அளவுக்கு ஆற்றல் உடையவர்களாக இவங்க அந்த விஷயத்தில் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் கற்பனை வளம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் தேர்வுகளுக்கு முந்தைய நாள்தான் இவங்க வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க ஆனால் தேர்ச்சியில் ஒரு நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி படக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க அதே நேரத்தில் குடும்ப பொறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பொறுப்பானவர்களாக குடும்பத்தில் நடந்து போகிறாங்க நண்பர்கள் இடத்துல பார்த்திங்கன்னா நண்பர்கள் உறவினர்களை அனுசரிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரர்களாகவும் இருப்பாங்க அன்பு உபசரணையில் ரொம்ப கெட்டிக்காரர்களாக இவங்க இருக்கிறாங்க ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களாகவும் இருக்காங்க பல திருத்தரங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இயல்பாகவே அமையும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல திருத்தலங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே சென்று வருவாங்க திருவாதிரி நட்சத்திரங்கிறது பல அவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் வந்து இயல்பாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அடுத்து ஒவ்வொரு ரா நட்சத்திரத்துலேயும் பார்த்தோம்னா நான்கு பாதங்கள் இருக்குது அந்த நான்கு பாதத்தில் ஒவ்வொரு பாதமும் எப்படி இருக்கு ஒவ்வொரு பாதத்துக்குமான தனித்தன்மை என்ன அதில் இருக்கக்கூடிய குண குணநலன்களுக்கு ஏற்றாறு போல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை ஒன்றாம் பாதம் பார்த்திங்கன்னா ஆச்சார விதிகளை பின்பற்றக்கூடிய ஆளுகளாக அவங்க இருப்பாங்க எதிலும் ஒரு ஒழுங்கு ஒரு நேர்மை விரும்பக்கூடியவர்களாக இருப்ப குறிப்பிருப்பாங்க அதே போல் புதிதாக பழையவர்கள் பழையிற கூட ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்க அதே நேரத்தில் சில நேரங்களில் இவங்களை அறியாமலேயே வெட்டு ஒன்று தொண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய அமைப்பு டக்குன்னு வெளிப்பட்டுறோம் அந்த ஒரு அந்த வெளிப்படக்கூடிய தன்மை இவங்கள்ட உண்டு மனசில் பட்டதை பட்டுன்னு சொல்லக்கூடியவங்க நிறையோ குறையோ பட்டுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இவங்கள்ட உண்டு அதே போல் இவங்க இருக்கிற இடத்துல பொறுப்பாக நடந்துக்குவாங்க வேத சாஸ்திரங்கள் இவங்க வந்து நிறைய கற்று வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன்றாம் பாதத்தில் உள்ளவங்க பார்த்தோன்னா ஆச்சார அனுஷ்காரங்கள் கடைபிடிக்கும் வேத மந்திரங்கள் ஓதுறதுலேயும் இவங்க வந்து ரொம்ப சிறந்து விடுவோம் தெய்வீக நம்பிக்கையில் ரொம்ப குடிகொண்டு இருக்கக்கூடியவர்கள் தெய்வீக நம்பிக்கை அதிகம் உடையவர்கள் அப்படின்னே சொல்லணும் அதே நேரத்தில் பட்டிமன்றம் கருத்தரங்கம் போன்றவற்றில் இவங்க வந்து பிரபலம் அடையக்கூடியவர்கள் அந்தளவுக்கு பேச்சாற்றல் இவங்களுக்கு வரும் பார்த்திங்கன்னா ஆன்மீக துறைகளில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆன்மீக சொற்பொழிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் குழந்தை குழந்தை குழந்தையாக இருக்கிற காலகட்டங்களிலே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு இயல்பாகவே குடும்ப பாரம்பரியத்திலே அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இந்த திருவாதிரை ஒன்னாம் பாதத்துக்கு உள்ளது இப்போ திருவாதிரை ரெண்டாம் மாதத்துக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் திருவாதிரை ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மிக பொறுமைசாலிகள் பொறுமையாக எதனையும் நிதானமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் எடுத்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு லேட்டானாலும் அதில் வந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் திட்டங்களுக்கு கட்பட்டு நட கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் சூழ்நிலைகளை யதார்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு அந்த சூழ்நிலை விளக்கங்கள் கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் இவங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை வச்சு அந்த பாதையில் பயணம் செய்யக்கூடாதுங்க எத்தனை பேர் என்ன விஷயங்கள் சொன்னாலும் இவங்களுக்கு தனி என்று தனித்தன்மை கொண்டவர்களா இவங்க இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு இன்பமோ துன்பமோ எதுவானாலும் பெரிது படித்தாமல் வாழக்கூடிய அமைப்பு இவங்கள்ட்ட உண்டு அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் இவங்கள்ட்ட உண்டு அதே நேரத்தில் பொறுப்புடனும் இருக்கக்கூடியவர்கள் பொறுமையாக இருந்து காரியம் சாதிக்கக்கூடிய வல்லமை இவங்க பெற்றவர்களாக இவங்க இருக்காங்க படபடப்பாக உணர்ச்சி வசப்பட்டு பேசும் வாய்ப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட அறவே பார்க்க முடியாது மற்றவர்களின் மன வருத்தத்திற்கு இவங்கள் அப்போது இவங்களோட பேச்சு அப்படிங்கிறது மற்றவர்கள் மன வருத்தம் தரும் வகையில் எந்த சூழ்நிலையும் அமையாத அளவுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் பொறுமையை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல உன்னதமான பயிற்சியை எடுத்தவர் போல பொறுமையை ரொம்ப சிறப்பாக கடைபிடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் திருவாதிரை மூணாம் பாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் மூன்றாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறு வயசுலேயே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை ரொம்ப அதிகமா சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் விழிவாக சில இடங்களில் அவங்கள இழிவாக தரக்குறைவாக யார் பேசினாலும் உடனே பார்த்தீங்கன்னா அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்தி ச அதை வந்து எதிர்த்து சண்டையிடக்கூடிய மனோபாவம் கொண்டவர்களாக இவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் அதே நேரத்தில் தெய்வ நம்பிக்கையில் இவங்க அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் தெய்வீக அனுகூலம் கொண்டவர்கள் தெய்வீக அனுக்கிரகங்கள் கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லணும் ஆன்மீக அறிஞர்கள் அப்படிங்கிறது சித்தர்கள் அறிஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர பாதத்தில் ரொம்ப ஆதிக்கம் செலுத்துவார்கள் நிறைய பேர் சித்தர்கள் இந்த பாதத்தில் தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு சொல்கிறாங்க அதே நேரம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ரொம்ப அக்கறை கொண்டவர்கள் அதிகமாக செலவு செலவு செய்யக்கூடியவர்கள் அதே நேரத்தில் சகோதரர் சகோதரிகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்காங்க மூலிகை மூலிகை விஷயங்கள் மூலிகை பற்றி தெரிந்து கொள்வது மூலிகையில் உள்ள நுணுக்கங்களை கண்டறிஞ்சிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு இயல்பாகவே வரும் ஏன்னா சித்தரோட ஆதிக்கம் இருக்குது அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூலிகை அப்படிங்கிற விஷயம் வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயமும் மூலிகை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்து அதை பற்றி அறிவு அதிகமாகவே இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அடுத்து திருவாதிரை நாலாம் பாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் திருவாதிரை நாலாம் பாதம் அப்படின்னா தெய்வ அருள் நிரம்பிய ஒரு பாதம் அப்படின்னா தெய்வ திருவாதிரை நாலாம் பாதம் தான் தெய்வ ஆற்றல் அதாவது ஆன்மீக சிந்தனை அதிகம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க அது இன்னொரு விஷயம் என்னென்னா இவங்களுக்கு இவங்களோட முயற்சிகளை யாரு தடுக்கிறாங்க அப்படின்னாலும் உடனே அவங்கள பார்த்தீங்கன்னா எதிர்த்து அந்த காரியத்தை சாதிக்கிறதுல ரொம்ப திறமைசாலிகளாகவே இருப்பாங்க அதே போல் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக உரத்த குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் புண்ணிய யாத்திரைகளை இவங்க ரொம்ப விரும்புவாங்க அடிக்கடி புண்ணிய யாத்திரைகள் திருத்தலங்கள் வந்து சென்று வர்றதில் இவங்களுக்கு ஒரு திருப்தி எப்போதுமே உண்டு இந்த பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஊடகத்துறைகளில் செய்தி பரப்புறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பாங்க செய்தி தொகுப்பாளர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இந்த காலத்தில் நிறையாவே இருக்குது அது இல்லாமே உயர் பதவிகள் வகிக்கிறதுல இவங்க ஒரு உன்னதமான விஷயங்களை கையாளக்கூடிய திறமை பெற்றிருப்பாங்க அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் குடும்பத்து குடும்பத்தில் அப்படின்னா அதிக அன்பு செலுத்தக்கூடியவும் குடும்பத்திற்காக அக்கறை செலுத்தக்கூடியவரும் தாய் தந்தைகளை ரொம்ப மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னே சொல்லணும் இவங்க வந்து உணவு பிரியர் உணவு விஷயத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுகளை அதிகமாக கூட இயற்கையை நேசிக்கக்கூடிய அன்பர்களாக இவங்க இருக்காங்க இப்படிப்பட்ட குண அதிசயங்களோடு தான் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் தான் ரொம்ப கவனம் செலுத்தி செலுத்தக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் இதில் இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி கல் அதாவது மோதிரம் அணிஞ்சிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா கோமேதக கல் வச்ச மோதிரம் அவங்க போட்டுக்கலாம் அதே நேரத்தில் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கருப்பு நிறமும் நீல நிறமும் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நிறமாகவே இருக்குது அதிர்ஷ்ட நிறமாகவே இருக்குது இது இல்லாமல் வேறு என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்க போனோம்னா இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா துர்க்கை துர்க்கை அம்மனையும் மகாவிஷ்ணு வழிபாடையும் இவங்க செய்கிறது இவங்க வாழ்க்கை மிகவும் சிறப்படையும் இவங்க வாழ்க்கையிலே மேன்மேடும் பொன் பொருளாதாரத்தோடு ரொம்ப மனவா மன மகிழ்ச்சியோடு நினைத்தது நினைத்தபடி நடக்கிறதுக்கு மிகவும் வெற்றிகரமாக அமையும் ஏன்னா அந்த நட்சத்திரத்திற்கு இந்த அதிபதி மிகவும் துணை நிற்கிறாங்க ரொம்ப துணையாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மன் வழிபாடும் புதன்கிழமைகளில் பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவான் வழிபாடும் செய்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும் வருடத்தில் ஒரு முறையாவது சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்று வர்றதுனால மிகப்பெரிய சிறப்பு உண்டு